எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் கல்யாண் பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கலக்கல் சினிமா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம Rajinikanth அவர்களை சொல்லலாம். ஸோ அவர் வந்து இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்னா அவருடைய ஸ்டைல், அவருடைய ஆட்டிடியூட் எல்லாமே மக்கள்கிட்ட அவ்வளோ கனெக்டடாக இருக்கும். அவரை வச்சு படம் பண்ணணும் அப்படின்றது எல்லா டைரக்டரோட ஆசையும் கூட. ஸோ அந்த வரிசையில் இளம் டைரக்டர்களுக்கு நிறைய பேர் வந்து வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காரு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கபாலி காலாலாம் நம்ம ரஞ்சித் அவர்கள் வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பேட்டையில் வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட இணைய போகிறதா ஒரு அப்டேட் கிடச்சிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறா அப்படின்னா நம்ம rajini சாரோட நெருங்கிய நண்பரான நம்ம கமல் சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் ஒரு படம் வருதுன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அந்த வரிசையில் இந்த படத்துக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படம் எப்போ ஸ்டார்ட் ஆக பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்களாமா. ஸோ பட் சில பல காரணங்கள், குறிப்பாக நம்ம கொரோனானால ஸோ எந்த ஒரு வேலையுமே தொடங்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இந்த படமும் கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகி ஸோ இந்த வேலை படத்தில் நடக்கல போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃப்ரீயாக விட்டோம். பட் ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சைலண்டாக இருந்துட்டே இதுக்கான வேலைகளில் இறங்கிட்டாராமா. ஸோ இதுக்கப்புறம் வெகு விரைவில் இந்த அதிகாரப்பூர்வமான கூட்டணி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத ஸோ மிக விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த காம்போ ஒரு மிகப்பெரிய அளவில் இட்டு கொடுக்கும் அப்படின்றத எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க நம்ம தலைவர் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனை நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ அவங்க மட்டும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன். ஸோ நார்மல் டேஸில் ஏதாவது பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சம்மர் டைம் ஏதோ சேலஞ்ச் எடுத்து ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேலஞ்சஸ் வந்துட்டே தான் இருக்கும், போயிட்டே தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நாளாக நம்ம இணையதளத்தில் உலாவிக்கிட்டு இருக்க ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தலைகீழாக இருந்து தண்ணி குடிக்கிறது, இல்லை தலைகீழாக இருந்து டிஷர்ட் போட்டுக்கிறது, ட்ரெஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் ஒருத்தங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம தமிழில் கவர்ச்சி நடிகையாக வலம் வரும் சஞ்சனா சிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அழகான ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த சேலஞ்சை முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தலைகீழாக இருந்துட்டு ஒரு டிஷர்ட் எடுத்து மாட்டிக்கிறாங்க. ஸோ அந்த சேலஞ்சு தான் வந்து இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் சில பேர் ஓகே பசங்களாம் பண்ணும்போது ஜாலியாக வந்து பார்த்துட்டு விட்டுருவோம். பட் ஆனால் பெண்கள் வந்து பயங்கரமாக ரசிகம் செய்கிறோம் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த சேலஞ்செலாம் ஷேர் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இன்னும் எவ்வளோ பேர் இதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இந்த விஷயம் வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலக்கல் சினிமாஸ். நீங்கள் வந்து கலக்கல் சினிமாஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, லைக் பண்ணிடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் யூடியூப் போங்க, சர்ச் பார் இருக்கும், அதில் சர்ச்சையே இல்லாமல் பிராண்டட் பேச்சுலர்ஸ் அதை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்லை. அது உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.